ஆசாரக்கோவை பாடல் 50. கற்றவர் செயல்கள். பாடல்: பழியார் இழியார் பலருள் உறங்கார் இசையாத நேர்ந்து கரவார் இசைவின்றி இல்லாரை எள்ளி இகழ்ந்து உரையார் தள்ளியும் தாங் அருங் கேள்வியவர். பாடலின் பொருள்: பழியார் என்றால் தூற்றார், இழியார் இகழ்ந்து பேசார், இல்லாரை வறியவரை, இசைவு இன்றி முறையில்லாமல், தள்ளியும் தவறியும், அதாவது கல்வி கற்றவர்கள் தவறியும் கூட பலர் முன்னிலையில் ஒருவரை தூற்றமாட்டார். இழியார் என்றால் இகழ்ந்து பேச மாட்டார். படுத்து உறங்கார், தமக்கு இயலாத செயல்களை செய்கிறோம் என ஒப்புக்கொண்டு பின்பு அதை செய்யாமல் இருக்க மாட்டார். முறையில்லாது வறியவரை எளியவரை எள்ளி இகழ்ந்து இழிவாய் பேச மாட்டார். நன்றி.